இதே வார்த்தையை எங்க வாயில நாங்க சொல்லவே இல்லை. இப்ப நீங்க சொல்றது முதுகுல குத்துறதுன்றதை என் வாயில எங்கேயுமே நான் பதிய வைக்கல. அதனால அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்த பல்வேறு துரோகங்கள், தோல்விகள், வெற்றிகள் எல்லாமே பார்த்து கடந்து வந்ததுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
மேடம், நீங்கள் பேசுகிறப்ப பல துரோகங்களை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படிங்கிறீங்க. துரோகங்கிறது உங்கள் கட்சிக்கு பண்ணவங்களா, இல்லை கட்சியிலிருந்து விலகி போனவங்களா, இல்லை உங்களுக்கு சீட்டு எம்பி சீட்டு பார்லிமெண்ட் நியமனம் எம்பி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அது தராமல் ஏமாத்துறவங்களா? யார் துரோகி, யார் துரோகம்?
எல்லாமே நீங்க சொன்ன அத்தனையும் அதுல உள்ளடங்குது.
இல்லை என்ன
எல்லாமே நீங்க சொன்னீங்களே அத்தனையும் அதுல உள்ளடங்குது.
அதை நான் என்ன
கேப்டன் வந்து 2011 எதிர்கட்சி தலைவரான போது 29 எம்எல்ஏ ஜெயிச்சோம். அதற்கு பிறகு என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்த பல்வேறு துரோகங்கள், தோல்விகள், வெற்றிகள் எல்லாமே பார்த்து கடந்து வந்ததுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதனால இன்னைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாக, தெளிந்த ஓடையாக, பூரண கும்பமாக எந்த சலசலப்புகளுக்கும் நாங்கள் கலங்காம ஸ்ட்ராங்கா இருக்கோம். அதுதான் என்னோட
அப்போ உங்களுக்கு எம்பி தரோன்னு சொல்லிட்டு தராமல் இருந்த கட்சியோட நீங்கள் கூட்டணி சேருவீங்க, இல்லை அவங்கள கன்சிடர் பண்ணுவீங்க?
அவரு நாங்க வந்து இப்போதைக்கு எங்க கூட்டணி யாரோடன்னு நாங்க சொல்லலை, அவ்வளவுதான். ஆனா அவரு உடனே சொல்லியிருக்காரு, 2026 கட்டாயம் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா தரப்படும் என்று ஏற்கனவே அண்ணன் எடப்பாடியார் சொல்லிட்டார். பட் அதனாலதான் கூட்டணி அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த மக்கள் விரும்பும் கூட்டணி. ஏன்னா இப்ப நடக்க போறது தமிழ்நாட்டுக்கு சட்டசபை தேர்தலுக்கான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நிச்சயம் தமிழ்நாட்டில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவு ஒரு சிறந்த முறையில ஒரு கூட்டணி அமைக்கணும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பம். அது மக்கள் விருப்பமும் கழகத்தினர் விருப்பத்தையும் நாங்க ஏற்று அது பிரகாரம் அமைப்போம்.
அப்படி உறுதி கொடுத்தவர் உங்களை ஏமாத்திருக்காரு. அதை பத்தி என்ன?
ஏமாத்துனாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நீங்க பாத்தீங்க
நீங்க அதை அப்போதைக்கு
இல்லை நீங்கள் தானே ஸ்டேட்மெண்ட்டே
இல்ல,
உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தது.
கொடுத்துருந்தீங்க.
எங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு உங்களுக்கு எதுவும் தெரியாது.
உங்க இல்ல பப்ளிக்ல அறிவிச்சாரு, நீங்களே அறிவிச்சீங்க.
பப்ளிக்ல அவர் வந்து இல்ல நான் சொல்றேன் ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்லை நீங்களும் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருந்தீங்க.
அவங்க வந்து 5 எம்பி உறுதி செய்யப்பட்ட போதே ஒரு ராஜ்யசபாவும் உறுதி செய்யப்பட்டு எழுதி கையெழுத்து தரப்பட்டதுதான். ஆனால் அதுல வந்து வருஷம் போடலை. அப்போ நாங்க வந்து வருஷம் போடணும் அப்படின்னு கேட்டபோது புரட்சி தலைவர் காலத்திலையும் அம்மா காலத்திலையும் அப்படி ஒரு வழக்கம் கிடையாது. அதனால வருஷம் போடாம நாங்க தரோம். என்னுடைய வார்த்தை தான் இங்க முக்கியம். உறுதியாக உங்களுக்கு ராஜ்யசபா தரப்படும் அப்படிதான் அவர் அன்னைக்கு சொன்னாரு.
அடுத்த வருஷம் வந்து
அது எந்த வருஷங்கிறது அதுல சொல்லாததுனால நாங்க 2025 நாங்க நினைச்சிருந்தோம். அவர் அதை 2026ன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான் ஒரு சின்ன கன்ஃபியூஷனை ஒழிய இதுக்காக தான் கூட்டணி மாறுது, இதுக்காக தான் அடுத்த கூட்டணி போறோம், அதுக்காக தான் கூட்டணி அமைக்கிறோன்றதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அது முடிந்த கதை. இனிமேல் வருகின்ற கூட்டணி நிச்சயம் தெளிவாக நாங்க எடுப்போம்.
அதுக்கு நீங்க கடுமையான அறிக்கைன்னா விட்டீங்க, அது ஞாபகம் இருக்கு.
முதுகில குத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி முதுகில குத்தி விட்டார்
கடுமையான அறிக்கையெல்லாம்
என்ன
அறிக்கையெல்லாம் விட்டீங்க.
வெளியிட்டீங்க அந்த சமயம்.
அறிக்கைங்க? என்ன அறிக்கை?
அதான் அவர் முதுகில குத்தி விட்டாரு, எங்களை வந்து ஏமாத்திட்டாங்க, நம்ம ஏமாத்தி வச்சுன்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்களை வந்து
இல்ல, அதுவும் உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்லாத வார்த்தையை இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்களே கூத்தாடின்னு, அது மாதிரி நான்
நீங்க சொன்னா சொல்ல கூத்தாடின்றது இல்ல, நீங்க வந்து நேற்று முளைச்ச காளான் அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
யாரோ சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. நான் சொல்றது அதே மாதிரி இதே வார்த்தையை எங்க வாயில நாங்க சொல்லவே இல்லை. இப்ப நீங்க சொல்றது முதுகுல குத்துறதுன்றதை என் வாயில எங்கேயுமே நான் பதிய வைக்கல. எங்கள் சென்னையில எங்க கட்சி மீட்டிங் உள்ள ஆலோசனை கூட்டத்தில் எங்க நிர்வாகிகளிடம் நாங்கள் எங்க கட்சியின் வளர்ச்சியை பத்தி அடுத்த கூட்டணியை பத்தி பேசும் பொழுது வெளியே நின்றுகிட்டு இருந்த உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் அவர்களாக திரித்து போட்ட ஒரு வார்த்தை தான் அது. அதனால அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவும் இல்லை, அதை நாங்க சொல்லவும் கிடையாது.